அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து திரு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி பாசுரத்தை நாளும் ஒரு பாசுரமாக நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று நான்காவது பாசுரம். மேற்றிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள், மேற்றிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள், வேங்குழல் ஓசையும் விடைமணி குரலும், வேங்குழல் ஓசையும் விடைமணி குரலும், மேற்றிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள், வேங்குழல் ஓசையும் விடைமணி குரலும், ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள், ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள், இரிந்தன கரும்பினம் இலங்கையர் குலத்தை, இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை, ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள், இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை, வாட்டிய வரிசிலை வானவரேரே, வாட்டிய வரிசிலை வானவரேரே, மாமுனி வேள்வியை காத்து, மாமுனி வேள்வியை காத்து, வாட்டிய வரிசிலை வானவரேரே, மாமுனி காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே. அவபிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அவப்பிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஓம் நமோ நாராயணாய நமக.